அனைவருக்கும் வணக்கம். இந்த மார்ச் மாதத்திற்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்றவர்களாக அறிந்து அவர்களுக்கு ஏற்ப நடந்து கொண்டு காரியங்களை சாதிக்கக்கூடிய திறமை உடைய உங்களுக்கு தேவையான பண வசதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். புதிய பொறுப்புகளும் அதனால் உங்களுடைய வருமானமும் இருக்கும். குடும்பத்தில் சுப காரியம் நடக்கக்கூடியதாக இருக்குது. பூமி மூலம் லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சகோதரர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். வாழ்க்கை துணைக்கு தேவையான வசதிகள் செய்து தருவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. ராசி அதிபதி செவ்வாய் சஞ்சாரம் எல்லா வகையிலுமே நன்மைகளை தரக்கூடியவராக இருக்கார். பெண்களுக்கு திறமையான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவு உங்களுக்கு இருக்கு. பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறையில கிடைத்த வாய்ப்புகளை தவறி விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லது. எதிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தி செயலாற்றுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்தி சாதுரியம் மூலம் உங்களுடைய காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வாக்கு வன்மையினால உங்களுக்கு அனைத்துமே நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. அரசியல் துறையில பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக இருக்கு. உங்களுக்கு சூரிய பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார். உங்களுடைய ராசிக்கு சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பதால தொழிலுக்கு ஏற்பட்ட இனம் தெரியாத எதிர்ப்புகளை நீங்க முறியடிப்பீங்க. தொழில் முதலீடுகளை பெருக்கக்கூடியதாகவும் செவ்வாய் எட்டாம் இடத்துல இருப்பதால என்ன செஞ்சாலுமே உங்களுடைய மனதை மனைவி புரிந்து கொள்ள மாட்டாங்க. இதனால உங்களுக்கு மனக்கவலை ஏற்படும். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. புதிய சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீங்க. வாக்கு சாதுரியத்தால உங்களுடைய வழக்குகளில் வெற்றி பெறுவீங்க. குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பெரிய மனிதர்களுடைய சந்திப்பால சில பிரச்சனைகளை இருந்து நீங்க விடுபடலாம். சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பதால பெண்களால் மிகப்பெரிய ஆதாயம் உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். ஆடம்பரமான விருந்து நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்வீங்க. சனி பகவான் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காரு.
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக சனி பகவான் உங்களுக்கு அமைஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செழிப்புடன் இருப்பீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு என்றாலுமே நீங்கள் சில பின்னடைவுகளுக்கு பின்னர் உங்களுடைய பணிக்கான அங்கீகாரம் பெறுவீங்க. அலுவலக முன்னேற்றத்திற்கான உங்களுடைய பணிக்கு சக பணியாளர்கள் நல்ல ஒரு ஒத்துழைப்பு நல்குவாங்க. சொந்தமாக புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதனை நீங்கள் செயலாற்றலாம் என்றாலுமே குறைந்த மூலதனத்தில் ஆரம்பிப்பது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ஏற்கனவே உங்களுடைய தொழிலில் ஈடுபட்டு இருந்த கா காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தொழில் சிறப்பானதாக நடந்திருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய குடும்பத்தில் வயதில் மூத்த உறுப்பினர்களுடன் உங்களுடைய உறவு சில சங்கடங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் உங்கள் குடும்பத்தாரால் அலட்சியப்படுத்தப்படலாம். குழந்தைகளுடனான உறவு உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. பரஸ்பர கொடுக்கல் வாங்கல் மற்றும் தன்னம்பிக்கை காரணமாக பிணைப்பு நன்றாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரம் ஒதுக்கி அவர்களுடன் கலந்து உரையாட வேண்டும். இதனால உங்களுடைய பிணைப்பு நெருக்கமாகலாம். பரஸ்பர நம்பிக்கை ஏற்படும். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை மிதமானதாக இருக்கு. உங்களிடம் பணம் இருக்கும் என்றாலுமே அதை நீங்க அதிக அளவுல இருக்க வாய்ப்பு இல்லை. தேவையற்ற பண முதலீடுகளை மேற்கொள்ளாதீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இந்த காலகட்டம் உங்களுக்கு பயனளிக்க தொடங்கும். இதன் காரணமாக உங்களுடைய வருமானம் ஈட்டுவீங்க. உங்களுடைய எதிர்கால நலனுக்காக பாதுகாப்பு கருதி நீங்கள் இந்த உங்கள் காலம் முழுவதுமே சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லாத வகையில் உங்களுடைய சேமிப்பு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும் என்றாலுமே நீங்கள் சில தடைகளை தாண்ட வேண்டியிருக்கும். அதற்கு பிறகு அங்கீகாரம் காணலாம். விற்பனை மற்றும் தொழில்நுட்ப துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். கடின உழைப்பு மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு என்றாலுமே அதற்கான வெகுமதிகளை நீங்கள் நிறைவேற்றுவதன் மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஊடகங்கள் மற்றும் சினிமா துறையில் இந்த காலகட்டம் வெற்றிகரமான அற்புதமான நேரமாக இருப்பதை காணலாம். உற்பத்தி துறையில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வுகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வழக்கறிஞர்கள் இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களுடைய அங்கீகாரத்தை பொறுத்தவரை கடுமையாக காணலாம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இதனால் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலுமே குறைந்த மூலதனத்தில் மேற்கொள்வது உங்களுக்கு சிறப்பு. சிறிய அளவிலான முதலீடு மூலம் உங்களுடைய முயற்சிகளை ஆரம்பியுங்கள். அது எவ்வாறு உங்களுக்கு பலனளிக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் அதை விரிவுபடுத்துவது நல்லது. ஏற்கனவே உங்களுடைய தொழில் செய்பவர்களுக்கு இது வளர்ச்சிகரமான வாரமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் நீங்கள் நல்ல ஒரு வருமானத்தை பெருக்குவீங்க. தொழில் விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கு என்றாலுமே சில உடல் உபாதைகள் நீங்கள் அதிகமாக சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுடைய அன்றாட பணிகளை பாதிக்கலாம். தலைவலி மற்றும் தோள்பட்டை வலி போன்ற பொதுவான பிரச்சனைகள் காரணமாக உங்களுடைய பணியில உங்களுக்கு கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மன அழுத்தம் மற்றும் நீண்ட நேரம் அமர்ந்து வேலை செய்வது இந்த அசௌகரியங்கள் ஏற்பட வழிவகுக்கும். அடிக்கடி ஏற்படும் தலைவலி உங்களின் செயல்திறனை பாதிக்கலாம். சிறிய பிரச்சனைகள் என்றாலுமே உடனடி மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல உழைப்பாற்றல் கொண்டவர்கள் என்பதால் எந்தவித பிரச்சனைகளுமே சமாளித்து உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி உயர் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவீங்க. உடன் பணிபுரிபவர்கள் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்கு வேலைப்பளு குறையும். பிற விஷயங்களில் தேவையின்றி தலையிடுவதை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பல புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதன் மூலம் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படக்கூடியதாக இருக்கு. பணம் சம்பாதிக்கும் ஆக்கம் ஊக்கம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய கோபத்தை அடக்கினால் சிரமங்கள் குறையும். உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படும். வீண் மனஸ்தாபங்களை தவிர்ப்பதால உங்களுடைய வீட்டுல அமைதி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்தாருக்கும் அவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொலை தூரத்தில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு எடுத்த முயற்சிகள் யாவுமே வெற்றி அடைய நன்கு உழைத்தால் மட்டுமே அதற்கேற்ற ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். வேலையில சிரத்தையும் கடின உழைப்பு உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தில் நல்லது தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்நீச்சல் போட வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர வேண்டிய நல்ல வாய்ப்புகள் சில நேரங்களில் தட்டி சென்றாலுமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக மேற்கொள்ளும் பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்களை சந்தித்தாலுமே உங்களுக்கு லாபம் குறையாது. பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி செய்ய நினைக்கும் காரியங்களில் உங்களுக்கு சற்று தள்ளி வைப்பது நல்லது. அதிக உள்ள உடல் உழைப்பு, உடல் சோர்வு ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு மனைவி மூலம் மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.